கண்டிப்பா seeman அண்ட் விஜய் கூட்டணி வந்து நேச்சுரல் அலையன்ஸா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதோட மட்டும் இல்லாம வேறு சில கட்சிகள், ஆட்சியில் இது வரைக்கும் இல்லாத சில கட்சிகளை நீங்க உள்ளர எடுக்கிறதுக்கு பண்ணும்போது ஒரு கூட்டணி கணக்கை வச்சுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போகும். இது எல்லா கட்சிகளுக்கும் ஒரு நெருக்கடியான தேர்தலா பாக்குறோம். இது வரைக்கும் நடந்த மாதிரி ஒரு சுமூகமான கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்காது. It is going to be very very interesting game. அவர் சொல்றாரு, ஏற்கனவே வந்து காமராஜர் ஆட்சி தானே நடந்துட்டு இருக்குதுங்கிறாரு. எதை?
ஸ்டாலின் அவர்களோட.
டிஎம்கேவனுடைய ஆட்சியை. அப்போ எவ்வளோ வந்து ஒரு காங்கிரஸ்னுடைய ஆளுங்க வந்து எவ்வளவு தரம் தாழ்ந்துட்டாங்கன்னு பாருங்க. இது என்ன காமராஜர் ஆட்சியா சார்? ஸ்டாலின் ஒத்துக்க மாட்டார், இதை திமுக இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டான். ஐயோ இதை நீங்க காமராஜர் ஆட்சின்னா. ஈவி கே இளங்கோவன் சொல்றாரு. காரணம் என்னன்னா நன்றி கடன்.
வணக்கம் சார்.
வணக்கம் சுந்தர்.
சார், இப்போ ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டி தேர்தல், அதுல வந்து போட்டியிடலை அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகம் அறிவிச்சிருக்கு. அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலையும் போட்டியில்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்கு அப்படின்னு சொல்றாங்க. விஜய் அவர்கள் தனித்து போட்டியிடுவாரா, கூட்டணி வைத்தாதான் அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்புங்கிறது முக்கியமா? அதே மாதிரி seeman அவர்களோட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுகள் போயிட்டு இருக்கு, அல்லது காங்கிரஸ் கூட கூட்டணியா அப்படின்னு இன்னொரு ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு. இந்த கூட்டணி குறித்து சொல்லுங்க சார். தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட்டணி எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம்?
ஆஹ் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பத்தி பேசலாம்.
ஆமா,
நம்ம விக்கிரவாண்டியை பத்தி அப்புறம் தனியா பேசிக்கலாம். ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா பை எலெக்ஷன். தமிழ்நாட்டில் எப்படி பை எலெக்ஷன் நடக்குதுங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆளுங்கட்சி தான் ப்ரெடாமினண்டாக ஜெயிப்பாங்க, ஏன்னா அவங்க நடத்தக்கூடிய கூத்து அந்த மாதிரி. ஆனால் இன்னைக்கு இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் வந்ததுக்கப்புறம் இதில் ஏதாவது ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறதும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்காக தான் உடனடியாக போய் இருபத்தேழு பேருக்கு உடனடியாக டிஸ்பர்ஸ் பண்ணிட்டு வந்தது பத்து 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 லட்ச ரூபா. எந்த இடத்துலையும் வந்து மக்கள் வந்து மனசு மாறிடக்கூடாது, உடனடியாக காசு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து திமுகல இருந்து எத்தனை மினிஸ்டர் கள்ளக்குறிச்சிக்கு போனாங்க? ரெண்டு மினிஸ்டர் கள்ளக்குறிச்சிக்கு போனாங்க.
கிட்டத்தட்ட
விக்கிரவாண்டியில் எத்தனை மினிஸ்டர் இருக்காங்க? பத்து மினிஸ்டர் இருக்கிறாங்க.
ஒன்பது ஒன்பது அமைச்சர்கள் போட்டு.
அப்போ அவங்களுடைய முக்கியத்துவம் எங்க இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? கள்ளக்குறிச்சியில் இன்னைக்கு பிரச்சனை சால்வ் பண்ணா இந்த அத்தனை மினிஸ்டர் இன்னைக்கு கள்ளக்குறிச்சிக்கு வந்திருக்கணும்ல. இன்னைக்கு விஜய் எல்லா ரசிகர்களும் போங்கன்னு சொல்றாருல. இன்னைக்கு பத்து மினிஸ்டர் வந்து எலெக்ஷன் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, ரெண்டு மினிஸ்டர் வந்து டிஸ்பர்ஸ்மெண்ட் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ எது இங்க விளையாட்டு இருக்குதுன்னு பாத்துங்க. அப்போ இது வந்து நீங்க விக்கிரவாண்டியில பை எலெக்ஷன்ல விஜய் நிக்காதது வந்து நல்ல முடிவு தான். ஆனா இதே அதிமுக நிக்கல, அது கெட்ட முடிவு. அதை நீங்க திருப்பி ஞாபகமா கேளுங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்னுடைய அசஸ்மெண்ட் பிரகாரம் விஜய்க்கு வந்து சற்றேறக்குறைய பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நியரிங் வந்து ஒரு செவன்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து வாக்காளர்கள் இருக்காங்க. இன்னைக்கு இந்த விஜய் வந்து தனியாகவே நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் வந்து நிற்க போகிறேன் அப்படின்னாருன்னா அது வந்து ஒரு சூசைட் கேம். ஏன்னா நீங்கள் பதினஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் வச்சுட்டு உள்ளார வரும்போது you can play a spoil sport, you cannot play a winning sport. அப்போ நீங்கள் வர்றது ஸ்பாயில் ஸ்போர்ட் பண்ண வரீங்களா, வின்னிங் ஸ்போர்ட் மக்களுக்கு கொடுக்க வரீங்களா? அப்போ நீங்கள் வரும்போதே நீங்கள் ஜெயிச்சு வரணும். இல்லை வந்து நான் வந்த உடனே நீங்கள் முதலமைச்சர் ஆயிரும்னு சொல்ல, ஆனால் அதுக்குண்டான வியூகங்கள் இருக்கணும்ல. பரவாயில்ல, இந்த தேர்தலில் நம்ம தோத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலான்ட்டு நம்ம யாருமே இப்போ நான் ஒரு கிரிக்கெட் மேட்சே இப்போ நடந்துட்டு இருக்கு, ஒவ்வொரு கேமும் நான் ஜெயிக்கணும்னு தானே விளையாடுவோம், ஜெயிக்கணும்னு எண்ணத்தை வச்சு தானே விளையாடணும்.
கண்டிப்பா.
அப்படி வரும்போது விஜய்க்காகட்டும் சீமானுக்காகட்டும் எனக்கு தெரிஞ்சு நேச்சுரலாகவே வந்து ஒரு அலை இருக்கு. ஏன்னா அலைனா கூட்டணிக்கு உண்டான ஒரு நேச்சுரல் பார்ட்னர்ஷிப் மாதிரி தெரியுது. ஏன்னா விஜயும் புதுசாக வராரு, சீமானும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகளை எதிர்த்து தான் அவர் அரசியல் பண்ணி களத்தில் நின்றுட்டு இருக்காரு. சி விஜயும் இன்னைக்கு இருக்கவங்களை எதிர்த்தா தான் அவரும் அரசியலுக்கு வர்றாரு. ஏன்னா அவங்கெல்லாம் நல்லபடியா இருக்கிற மாதிரி இருந்தாருன்னா இவருக்கு அரசியல் வரணுங்கிற அவசியம் இல்லையே, அவங்க கட்சியில போய் இணைஞ்சுக்கலாமே.
தேவையில்லை.
அப்போ இந்த சீமானும் இவங்களை எதிர்க்கிறாரு, இவரும் எதிர்த்து வரும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு இயற்கையான ஒரு கூட்டணி சுவாபங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார உடன்பாடு இருந்தா கூட அவங்க ரசிகர்கள் தொண்டர்கள் மத்தியில ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் வரணும். அதை இந்த தலைமைகள் உள்ள பூந்து உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார விஜய் சீமானுக்குள்ளாரையும் ஈகோ இருக்கக்கூடாது, தொண்டர்கள் மத்தியிலையும் ஈகோ இருக்கக்கூடாது. அப்போ இதை வந்து அவங்க கூட்டணி பண்ணும்போது இன்னைக்கு சீமானுக்கு வந்து எட்டு புள்ளி ஒன்று பர்சன்டேஜ் ஓட் ஷேர். இது வந்து வெறும் அவருடைய மைக் சின்னத்தை மட்டும் வச்சு, என்னுடைய கணிப்பு பிரகாரம் அவருக்கு விவசாய சின்னம் கிடைச்சிருந்தாருன்னா சர்வசாதாரணமாக பத்து பர்சன்டேஜ் அவருக்கு வாக்கு சதவீதம் தாராளமாக கிடைச்சிருக்கும். அதே மாதிரி சீமானுக்கு ஓட்டு போட்டவங்க பூராமே இவர் யாரை chief minister prime minister candidate யாரு, இல்லை வந்து நம்ம ஓட்டு போடவங்க ஜெயிப்பாங்கிற நம்பிக்கையிலலாம் போடல. ஓட்டு போட்ட ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் சீமான் ஒரு சீட்ல கூட ஜெயிக்க மாட்டார்னு. ஆனாலும் இந்த திராவிட கட்சிகளுக்கு இங்க இருக்கக்கூடிய நேஷனல் பார்ட்டிஸ் எல்லாம் பிடிக்காம அதனுடைய எதிர்ப்பு வாக்கு தான் அங்க வந்து சீமானுக்கு போகுது. அப்போ சீமானுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் ஓட் ஷேர் இருக்குன்னு வச்சுக்குவோம் அசம்ஷன் அசம்டிவா. விஜய்க்கு வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜும் போது ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜும் போது இது வந்து ஒரு ஃபார்மிடபிள் நம்பர், ஒரு ஒரு கன்சாலிடேட்டட் நம்பர். ஆனால் இந்த ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் இந்த ஜெயிக்க முடியுமா அப்படின்னாக்கா முடியாது. ஏன்னா இப்போ விஜய் சீமான் மட்டும் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கேம் பாருங்க, இப்போ தனியாக வந்தாருன்னா அஞ்சு முனை போட்டியாக மாறிடும்.
கண்டிப்பா.
D M K, A D M K, B J P, Seeman, Vijay.
B J P, Vijay,
அப்போ இவளெல்லாம் போன எலெக்ஷன்ல நாலு பேர் பிரிச்ச ஓட்டை இப்போ விஜய் வந்து அஞ்சா பிரிக்கும் போது யாருக்கு கொண்டாட்டம்? ஊரு ரெண்டானா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்ப இந்த கூட்டணிகள்லாம் இப்ப பிரிஞ்சு தனித்தனியா நிற்கும் போது யாருக்கு கொண்டாட்டம்?
திமுக கூட்டணி.
ஆளுங்கட்சிக்கு கொண்டாட்டம். திமுக ஜெகஜோதியான இதாக வரும். இவங்க என்ன, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெரிய லூசர் யாருன்னா டிஎம்கே. ஏன்னா பதினோரு பர்சன்டேஜ் அவங்களுடைய தனிப்பட்ட முறையில போன தடவை இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு இருபத்தி ரெண்டு இடத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நின்ன இருபத்தி ரெண்டு இடத்துக்கும் பதினோரு பர்சன்டேஜ் ஓட்டு டிஎம்கேக்கு காணும். ஆனா நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டாங்க. ஆனா பதினோரு பர்சன்டேஜ் ஓட்டு சார் இருபத்தாறு லட்சம் ஓட்டு காணா போயிடுச்சு. அப்ப பிக்கஸ்ட் லூசர் இந்த எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருன்னா சீட்டு ஜெயிச்சாலும் அது டிஎம்கே தான். இருந்தாலும் நாற்பது சீட்டு ஜெயிச்சது காரணம் என்ன, இந்த எதிர்ப்பு சீட்டு பூரா நாலு பக்கம் பிரிஞ்சு போச்சு. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமும் இன்னும் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துல இந்த எலெக்ஷன் வரும்போது விஜயும் உள்ளார வந்து அது அஞ்சா மாறிடுச்சுன்னா இன்னும் D M K will be good position. Not because of அவங்களுடைய நல்ல ஆட்சினால இல்ல, அரித்தமெட்டிக்கல் கால்குலேஷன்னால, நத்திங் எல்ஸ். இப்ப விஜய் வர்றாருன்னு வச்சுங்க. இப்ப விஜய் வந்துட்டு சீமான் கூட நம்ம சொல்ற மாதிரி அலை பண்றாருனாக்கா இந்த அஞ்சு என்னவா மாறும், நாலா மாறிடும்.
அப்போ இவருக்கும் வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கும். இப்போ ஏடிஎம்கே கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்கு. டிஎம்கே அலையன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் இருபத்தேழு பர்சன்டேஜ் தான். அப்போ இங்கே ஒரு இருபத்தஞ்சுன்னு வரும்போது அந்த கூட்டணி வந்து அப்படியே டிஎம்கே இருந்தாலும் இது நாலு முனை போட்டியாக மாறினா கூட it is advantage to D M K alliance.
DMK, D M K,
அதனால தான் இவங்க ஜெயிக்கணுங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா விஜய் சீமானை தாண்டி அவங்க கட்சிகளை வந்து அங்கிருந்து இழுக்கணும். இப்ப சீமான் உள்ள இருக்கிறதுனால கண்டிப்பா பிஜேபியும் கூப்பிட முடியாது, காங்கிரஸையும் கூப்பிட முடியாது.
காங்கிரஸ்
ஏன்னா சீமான் சொல்றதே வந்து காங்கிரஸ் தமிழின துரோகி, பிஜேபி வந்து மனித இனத்தினுடைய துரோகி.
மனித
அப்ப சீமான் வந்து will not accept. ஆனா சீமான் யார் யாரெல்லாம் அக்செப்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியா வேணா, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஆட்சி பண்ணல,
இல்லை வேல்முருகன் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, நான் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி
அதை தான் சொல்ல வரேன் நான். அப்போ டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ் இந்த நாளை தவிர எந்த கட்சிக்கு வேணாலும் Seeman will say yes. அப்போ இதுல வந்து இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கும்போது இந்த உடையக்கூடிய கூட்டணி கட்சிகள் எங்க அதிகமா இருக்காங்க?
திமுக
இப்போ உடையக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சட்டி, திரண்டு இருக்கக்கூடிய சட்டி எந்த சட்டி? திமுகவினுடைய சட்டி தான். அப்ப யாராவது உடைக்கணும்னா அந்த சட்டியை தான் உடைக்க முடியும். அப்ப கண்டிப்பா அதுல இருந்து இன்னைக்கு வந்து ஒரு சீமானும் விஜயும் அலையன்ஸ் ஆகி வரும்போது அதுல இருந்து புல் பண்ணணும் அப்படின்னாக்கா ஆப்வியஸ்லி காங்கிரஸை புல் பண்ண முடியாது. அந்த காங்கிரஸை ஏடிஎம்கே is ஐன், நான் அந்த தகவலையும் உங்களுக்கு சொல்றேன். ஏடிஎம்கே வந்து காங்கிரஸ் எப்படியாவது அங்கிருந்து தூக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா அது வந்து எடப்பாடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து வாழ்வாசாவாம்.
கண்டிப்பா
அப்போ இப்போ வந்து இந்த விக்கிரவாண்டியில கூட வந்து போன தடவை நீங்க கேட்டீங்க, இது எடப்பாடி வந்து இதை நிற்கிறாரு, இன்னைக்கு பொது வெளியில எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்கன்னா இந்த தடவையும் அவர் தொடர்ந்து ஆறு தடவை தோத்துட்டாரு, ஏழு தடவை தோத்துட்டாரு, இந்த தடவையும் விக்கிரவாண்டியில நின்று தோத்துட்டாருன்னா அவருக்கு வந்து ஒரு ராங் ஸ்டாம்பிங் ஆயிடும், எதிர்கட்சி வந்து உள்கட்சியிலேயே பிரச்சனை வந்துடும். அதெல்லாம் இல்லை. இப்ப ஒரு எலெக்ஷன்ல நின்று தோத்தா அதுக்காக நிக்கலன்னா இப்ப என்ன போன எம்பி எலெக்ஷன்ல நாற்பது சீட் நின்னாங்க, நாற்பது சீட்டும் ஜெயிப்போம்னு நினைச்சா நின்னாங்க ஏடிஎம்கே. இல்ல அந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் நின்னா தோத்து போயிருவோமேங்கிறதுக்காக பேக் அடிக்கிற கட்சியா அதிமுக? அதிமுகவை நான் அப்படி பார்க்கல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியலா இருக்கிறது, ஒரு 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 திட்டம் இருக்கிறதா தான் நான் பார்க்கறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க அங்கிருந்து உடைக்கணும்னா, அதாவது இவங்களுக்கு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் வேணும்னா, போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே நம்ம பார்த்தோம், அவங்க வந்து ரொம்ப நாள் வந்து பிஎம்கேக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா
கடைசியில் பிஎம்கே, ஏன்னா ராமதாசும் வந்து ஏடிஎம்கே போலாங்கிறதுல இருந்தார். ஆனால் அன்புமணியினுடைய ப்ரெஷர்ல தான் வந்து பிஜேபிக்கு போனதா ஒரு செய்தி பரவலா இருக்கு. அப்போ எப்படியாவது வந்து அங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய, அதாவது பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவை தூக்கணும், அதே மாதிரி வந்து டிஎம்கேல இருக்கக்கூடிய காங்கிரஸை தூக்கணும்,
பாமக இது அதிமுகவோட கணக்கு.
அதிமுக கூட கனெக்டா கணக் கணக்கு கரெக்டா வர்றதுக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே இருந்த அந்த விஜயகாந்தினுடைய ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வந்துருச்சு. அஞ்சு சீட்டில் நின்னாங்க, இன்னைக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வந்துருச்சு. ராம்தாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாலு புள்ளி ஆறு சதவீதம் இருக்கு. அதிமுகவுக்கு வந்து இவ்வளோ கேவலமாக போன சூழ்நிலையிலையும் ஒரு இருபது பர்சன்டேஜ் ஓட் ஷேர் இருக்கு. அப்போ இருபது இருபத்தி ரெண்டரை அது ஒரு நாலரை வந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஒரு இருபத்தேழு ஆயிடும். இது ஒரு கணக்கு. அதனால வந்து என்னுடைய அசம்ஷன் என்னவா இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ராமதாஸை வந்து லாங் டேர்ம்ல அவங்க அட்ராக்ட் பண்றதுக்காக வேண்டி, ஏன்னா இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஜர் பாப்புலேஷன் யாரு?
ஒன் இயர்
வன்னியர் சமூகம். அப்போ அந்த இருக்கக்கூடிய இடத்துல வந்து இன்னைக்கு வின்னிங் வந்து ரெண்டு பேருமே கேண்டிடேட்டை டிஎம்கே ஆகட்டும் பாமகவும் நிறுத்திருக்கிறது அந்த மாதிரி கேண்டிடேட்டை தான் நிறுத்துறாங்க.
பாமக
அப்போ இவர் மறைமுகமாக இவங்க வந்து எலெக்ஷன்லேருந்து வாக்கு ஒரு ஜகா வாங்கும்போது என்ன ஆகும்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக இவங்க வந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு சப்போர்ட், மறைமுகமான ஏடிஎம்கே வந்து மறைமுகமான சப்போர்ட் வந்து பாமக கட்சிக்கு கொடுக்கறத தான் நான் பார்க்க முடியுது. இப்போ எலெக்ஷனை வந்து எடப்பாடி பழனிசாமி பாய்காட் பண்றாங்கிறனால அதிமுக காரங்க பூரா ஓட்டு போடாம வீட்டில் உட்காந்துருக்காங்களா? போன தடவை ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு எண்பத்தி நாலாயிரத்தி சில்லற வாக்கு வாங்கினாங்க. திமுக வந்து தொண்ணூத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி சில்லற வாக்கு, வாக்கு வித்தியாசம் வெறும் ஒன்பதாயிரத்தி முந்நூறு தான். ஸோ போன தடவை அதிமுக பிஜேபி பாமக தான் கூட்டணியில் இருந்துச்சு. டிஎம்கே வந்து இப்போ இருக்கிற கூட்டணியிலே நின்று இது பண்ணாங்க. ரெண்டும் ஓட் ஷேர் வித்தியாசம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஒன்பதாயிரத்தி சில்லற தான். அப்போ இந்த எண்பத்தி மூணாயிரம் பேர்ல குறைஞ்சபட்சம் வந்து ஒரு முப்பது நாற்பதாயிரம் பேர் ஏடிஎம்கே காரங்க இருப்பாங்க. ஜாதிக்காரங்க ஓட்டை கூட விட்டுருங்க, அட்லீஸ்ட் கட்சிக்காரங்க ஓட்டு இருப்பாங்க ஒரு நாற்பது முப்பது நாற்பதாயிரம் பேர். அப்போ அவங்களாம் என்ன ஓட்டு போடாம விட்டுருவாங்களா?
கண்டிப்பா போடுவோம்.
அவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு விழா. கிராமத்துலலாம் சிட்டியில் எடுத்துட்டீங்கன்னா election is not a big deal, but கிராமத்தில் வந்து இது வந்து ஒரு பெரிய விசேஷம். இது கல்யாணம் காது குத்து கெடா வெட்ட விட எலெக்ஷன் வந்து ஒரு பெரிய கோலாகலமான திருவிழா அவங்களுக்கு. அப்போ இவங்க பூரா எங்க போய் ஓட்டு போடுவாங்க?
கண்டிப்பா பாமக.
அதிமுகல ஓட்டு போடுறவன் வந்து திமுகவுக்கு போய் ஓட்டு போட மாட்டான். ரெட்டாலைக்கு ஓட்டு போட்டவன் உதயசூரியனுக்கு ஜென்மத்துக்கும் போட மாட்டான். அதே மாதிரி சார் உதயசூரியனுக்கு குத்துனவன் ஜென்மத்துக்கும், கட்சிக்காரங்களை சொல்றேன். அப்போ இவங்க மறைமுகமா எங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இன்னைக்கு இவருக்கு ஒரு மறைமுகமா இந்த மாதிரி ஒரு உதவியை வந்து பிஎம்கேக்கு பண்ணுனா நாளைக்கு நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமகவை நம்ம இழுக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு அசஸ்மெண்ட்டா இருக்கணும். இன்னொன்று வந்து பிஜேபியிலேருந்து ப்ரெஷரு, அதனால வந்து இவங்க வாக் ஓவர் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. ஆனா மொத்தத்துல கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்காக அவர் விட்டு கொடுக்குற மாதிரி தான் நான் பார்க்குறேன். எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ பெரிய கட்சியில் இருக்கிற ஆள் வந்து இவ்வளோ அதிமுக பாரம்பரியமா இருந்துட்டு இருக்கிற கட்சி வந்து நாங்கள் இடைத்தேர்தல் என்ன தோத்து போயிடுவோம், அதுக்காக நாங்கள் பயந்துட்டு நிக்கலங்கிறத என்னுடைய சிற்றறிவு கெட்டின அளவுக்கு அதை என்னால் ஒத்துக்க முடியல.
சார், இப்போ பாமக பாமக வந்து அதிமுக எதிர்பார்க்கிறாங்க, காங்கிரஸையும் அதிமுக எதிர்பார்க்கறாங்க. விஜய் அவர்களுக்கு வந்து விசிகாவோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ தேவைப்படுவாங்களா? ரெண்டாயிரத்தி
கண்டிப்பா இதுதான் வந்து இப்ப seeman ஆகட்டும் விஜய் ஆகட்டும் அவங்க பார்ட்னர்ஷிப் பண்ணணும். பண்ணாம ரெண்டு பேரும் தனித்தனியா நின்னாங்கன்னா ரெண்டு பேருக்குமே டேமேஜ் தான். அது நீங்க தனித்தனியா ஈகோ பார்த்துட்டு தனித்தனியா நின்னீங்கன்னா நீங்க வேற யாரையோ வளர்த்தி விட போறீங்க, அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்ப கண்டிப்பா வந்து சீமானும் விஜயும் ஒன்று சேர்ந்து ஆகணும், காலத்தினுடைய கட்டாயம் அது.
அடுத்தது உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் சேர்த்துனா இந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு மட்டும் போதுமா? ஏன்னா இப்ப நம்ம அதுதான் அந்த கணக்கு பார்த்தோம். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டணி கணக்கு எல்லாருமே வச்சிருப்பாங்க. நான் இதான் சொன்னேன், இன்னைக்கு வந்து கொள்கை சார்ந்த அரசியல் போய் இன்னைக்கு கூட்டணி சார்ந்த அரசியலா மாறி போச்சு. இன்னைக்கு அதாவது நம்மளுடைய திராவிட சித்தாந்தத்திலே என்ன முழக்கம் வச்சாங்கன்னா, மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னு.
மத்தியில் கூட்டாட்சி.
இப்ப போற போக்க பார்த்தா இன்னைக்கு மாநிலத்திலே கூட்டாட்சி வர நிலைமையில தான் எனக்கு இருக்குது. ஏன்னா டிஎம்கே அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லை. அப்போ இந்த இடத்துல காங்கிரஸ் இப்ப எடுத்துக்கங்க, அவங்களுடைய கட்சியை இப்ப நீங்க சமீபத்துல வந்து செல்வ பெருந்தகை பேசினது எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம வந்து காமராஜர் ஆட்சி கொண்டு வரோம், நம்மளாம் சீட்டு கொடுத்த கட்சி, இன்னைக்கு வந்து அவங்க கிட்ட இருந்து எடுத்து வாங்குற, அவங்க கொடுக்கறத வாங்குற லெவலுக்கு இருக்கிறோம். இப்ப அவங்க வந்து ஃபார்முலா பாக்குறது என்னன்னா சக்சஸ் மாடல். அவங்க பாக்குறது வந்து பிஜேபியை சக்சஸ் மாடலா பாக்குறாங்க. ஒரு ஒண்ணுமே இல்லாத பிஜேபியை ஒரு அண்ணாமலைங்கிற ஒரு சின்ன வயசு பையனை கொண்டு வந்து அங்க போட்டதுக்கு அப்புறம் அவர் அவர் அக்ரெசிவான கேம் விளையாண்டு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் எல்லாம் எதிர்த்து பேசும்போது அவர் கூட்டணியை உடைச்சி இந்த மாதிரி வரும்போது இன்னைக்கு பதினோரு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டுல மூணாவது பெரிய கட்சிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாரு.
கூட்டணியை உடைச்சிருக்காரு
எப்படி வந்து நம்ம வந்து அதை தான் இவங்களுக்கு வந்து இப்ப சக்சஸ் ஃபார்முலாவா காங்கிரஸ்க்கு தெரியுது. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க பாக்குறது வந்து பிஜேபி. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கும் கேம் நடக்கும், இவங்க கிட்ட இருந்து அவங்க கத்துப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து இவங்க கத்துப்பாங்க. நேஷனல் லெவல்ல பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபியில இருந்து காங்கிரஸ் கத்துக்கும், காங்கிரஸ் விளையாண்ட விளையாட்டை பிஜேபி கத்துக்கும். அவங்களுக்கு அதுதான் இது. ஸோ அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்து, ஏன்னா அதுக்காக தான் இவர் ஒரு கட்சியினுடைய தலைவராக யாரா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்க முடியும்? தன்னுடைய கட்சியை எப்படி வளர்த்துறது. அப்ப செல்வ பெருந்தகை அதனாலதான் சொல்றாரு காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும், நம்ம வந்து கொடுத்த ஆளுங்க, நம்ம போய் வாங்கிட்டு இருக்க கூடாது. ஆனா இதுக்கு வந்து நன்றி கடன், ரொம்ப நன்றி விசுவாசி தமிழ்நாட்டில் இன்னைக்கு யாருன்னா ஈவி கே எஸ் இளங்கோவன். ஏன்னா அவர் ஈரோடு கிழக்குல வந்து எவ்வளவு பட்டி அரசியலை பண்ணி எத்தனாயிரம் கோடியை செலவு பண்ணி இன்னைக்கு ஈவி கே எஸ் எம்எல்ஏவா உட்கார வச்சிருக்காங்க. அவர் அந்த நன்றி கடனுக்காக அவர் சொல்றாரு பாருங்க, நானும் ஈவி கே எஸ் இளங்கோவன் மேல ஒரு பெரிய மரியாதை வச்சிருந்தாலே, நானும் ஈரோட்டுக்கார ஆள் தான், என்னுடைய சொந்த ஊர் ஈரோடு. அவர் சொல்றாரு ஏற்கனவே வந்து காமராஜர் ஆட்சி தானே நடந்துட்டு இருக்குதுங்கிறாரு, எதை டிஎம்கேவனுடைய ஆட்சியை.
ஸ்டாலின் அவர்களோட.
அப்போ எவ்வளோ வந்து ஒரு காங்கிரஸினுடைய ஆளுங்க வந்து எவ்வளவு தரம் தாழ்ந்துட்டாங்கன்னு பாருங்க. இது என்ன காமராஜர் ஆட்சியா சார்? ஸ்டாலின் ஒத்துக்க மாட்டார் இதை, திமுக இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டான். ஐயோ இதை நீங்க காமராஜர் ஆட்சின்னா. ஈவி கே எஸ் இளங்கோவன் சொல்றாரு, காரணம் என்னன்னா நன்றி கடன் என்னைய வந்து. ஆனா ஒரு காலத்துல வந்து தமிழகத்துல வந்து ஒரு எதிர்ப்பு குரலா ஓங்கி ஒழிச்ச ஒரு ஜெயலலிதா இருக்கும்போது ஓங்கி ஒழிச்ச ஆளு ஈவி கே எஸ். எப்படி இருந்த ஆளு நான் எப்படி ஆயிட்டேன் பாருங்கிற மாதிரி எப்படி இருந்து ஈவி கே எஸ் இளங்கோவன் இன்னைக்கு நன்றி கடனுக்காக காமராஜர் ஆட்சி தான் ஸ்டாலின் கொடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி இன்னொரு ஆள் இருக்காரு, அதாவது திமுக கட்சிக்கார் காங்கிரஸ்ல இருக்கிறவர் பீட்டர் அல்போன்ஸ். அவரும் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல நம்ம இதுதான். அப்ப இந்த மாதிரி ஆளுங்களை வச்சு நீங்க எப்படி கட்சி வளர்த்த முடியும்? அப்ப அதையும் மீறி இன்னைக்கு வந்து செல்வ பெருந்தகை வந்து இதை மாதிரி பேசுறாருன்னா, என்னோட சின்ன கேள்வி, ராகுல் காந்தியினுடைய ஒப்புதல் இல்லாம இதை பேசிட முடியுமா?
கண்டிப்பா.
வாய்ப்பு இல்லை,
இது கூட்டணிக்கு பங்கம் வந்து, ஏன்னா அவர் அண்ணான்றார், இவர் தம்பிங்கிறார், அல்வா கொடுக்குறார், ஸ்வீட் கடையில வாங்கிட்டு போய் கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு அவங்க நட்பு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு செல்வ பெருந்தகை வந்து தாந்தோணித்தனமா அவருக்கு தோன்றதை ஏதாவது சொல்லிட முடியுமா?
முடியாது
அப்ப இது ராகுல் காந்தியினுடைய சம்மதத்துல தான் அவங்க பேசியிருக்கிறதா தான் நான் பார்க்கறேன். யாருமே இது கத்தி வளர்த்தணும், இல்ல இல்ல டிஎம்கேக்கே நம்ம சொம்பு தூக்கிட்டே இருக்கலாம், அவங்களே வளர்த்தி விட்டுட்டு இருக்காங்கிறது எந்த கட்சிக்கும் இருக்காது.
சார். விசிகா வந்து தொடர்ந்து திமுக கூட்டணி தான் இருக்காங்க. இப்போ விஜய் விஜய் அவர்களும் seeman அவர்களும் கூட்டணி வச்சாங்கன்னா விசிகா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இந்த இந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா விசிகா வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆனாங்க. ஏன்னா அவங்க வந்து கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் எங்களுக்கு ரெண்டு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி கொடுங்க.
ஒரு பொது தொகுதி
ஏன்னா எங்களுக்கு வந்து அவர் திருமாவளவனுடைய சிந்தனை இப்ப என்னன்னா, என்னை வந்து ஒரு ஜாதி தலைவராக மட்டும் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறத, ஏன்னா அவர் இந்த கட்சியை வந்து அங்கீகாரம் பண்ணிட்டாங்களேன்னு ஒரு நேர்முக காணல்ல கூட வந்து இது வந்து என்னை வந்து ரொம்ப ஜாதி குறியீட்டிலேயே அடைச்சிட்டு என்னை வந்து பொதுஜன மக்களா வந்து பொதுஜன அரசியல்வாதியா என்னை பார்க்கணும் மக்கள், அப்படி வரும்போது ஒரு அங்கீகாரம் இப்ப எனக்கு கிடைச்சிருச்சுங்கும் போது அது வந்து எனக்கு வந்து ஒரு ஆறுதலா இருக்கு அப்படிங்கிறார். அப்போ அதுக்காக தான் இவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்கும்போது திமுகல இருந்த சில ஆளுங்க வந்து லூஸ்டாக்கா பொது தொகுதி கேட்குற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்களா அப்படிங்கிற அளவுக்கு பேசினதெல்லாம் அவர் அவர் அந்த சீட்டை நெகோசியேஷன் முடிச்சதுக்கப்புறம் ஒரு சீட்டு கேட்டு வாங்குறது எவ்வளோ சிரமமான விஷயங்கிறத பத்திரிகையாளர்கள் சந்திப்புலையும் அதை சொல்றார். அப்போ கண்டிப்பா இன்னைக்கு அங்க உள்ளார இருக்கக்கூடிய ஆளுங்க பூரா ரொம்ப ஏகப்பட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்களா? கிடையாது. அவங்களுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு காங்கிரஸ்க்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ கம்யூனிஸ்டுக்கோ இன்னைக்கு திமுகவை விட்டா இன்னைக்கு வேற ஒரு வாய்ப்பு இல்லைங்கிறனால அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க. அந்த கூட்டணி தான்.
இல்ல, அவங்க வெற்றியை நோக்கி தான் பயணிக்கும் போது விஜய் கூட்டணியில வந்தோம்னா வெற்றி பெறுவோம் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்கும்போது எப்படி அங்கேருந்து இங்க வருவாங்க சார்?
அதைத்தான் நான் சொல்ல வரேன். நான் அதுக்கு தான் அந்த கூட்டணி கால்குலேஷன் சொல்ல வந்தேன் நான். அப்போ இன்னைக்கு அங்க இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப இன்டகிரேட்டடா இல்லை. எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி பதவிக்காக வெற்றிக்காக தான் அங்க உட்காந்துருக்காங்க, கொள்கைக்காக இருந்துக்கிற கூட்டணியே கிடையாது அது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு ஏடிஎம்கே என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுடைய தனி மெஜாரிட்டிக்காக ஒரு நூற்றம்பது சீட் வச்சுக்கிறோம். இன்னைக்கு காங்கிரஸ்ல போன தடவை எவ்வளோ சீட் கொடுத்தாங்க? இருபத்தஞ்சு சீட் கொடுத்தாங்க எம்எல்ஏ சீட். ஒம்பது சீட்டு எம்பிக்கு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல, இருபத்தஞ்சு சீட்டு எம்எல்ஏ எலெக்ஷன் கொடுத்தாங்க. நான் என்னுடைய ஞாபகம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பத்து சீட் கொடுத்துருக்காங்க. எத்தனை சீட் மீறி மீறி போனால் கொடுத்துருவாங்க? இங்கே முப்பது சீட் கொடுப்பாங்க. ஏடிஎம்கே சொல்லுவார், நான் ஒரு எண்பத்தி மூணு சீட் தரேன், எண்பத்தி நாலு சீட், ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு சீட், நூற்றம்பது சீட் நாங்கள் மெஜாரிட்டி நின்றுக்கிறோம், மீதி எண்பத்தி நாலு சீட் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் எத்தனை பேர்த்து அங்கேருந்து கூட்டு வரீங்களோ கூட்டு வந்துக்குங்க, இந்த எண்பத்தி நாலு நீங்கள் பிரித்து கொடுத்துங்க, நீங்கள் ஐம்பது கூட வச்சுங்க, மீதி வரக்கூடிய கட்சிக்கு முப்பத்தி நாலு வச்சுக்கங்க. இப்போ இங்கே காங்கிரஸ்ல இருந்து இப்போ இந்த கட்சிகள் பூரா ஏடிஎம்கே கிட்ட போச்சுன்னா எந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆகும்?
ஏடிஎம்கே,
ஏடிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ வின்னபிலிட்டி எங்கே இருக்கும்?
அதிமுக.
அப்போ வின்னபிலிட்டி இருக்கும்போது ஏன் ஒரு கட்சி இன்னொரு கட்சி கிட்ட போகாது? இப்போ என்ன கொள்கை சார்ந்த டிஎம்கே கூட இருக்காங்க, ஐயோ அண்ணா தம்பி வந்து அண்ணனுக்கு அல்வா வாங்கி கொடுத்துட்டாருங்கிறதாக கூட இருக்காங்களா? கிடையாது. அங்க இருந்தா சீட்டு கிடைக்கும், இதே சீட்டு இந்த கட்சிக்கு போனால் அங்கே கிடைக்கும். அப்போ இன்னைக்கு வந்து ஏடிஎம்கேவினுடைய கேம் பிளான் என்னவா இருக்கும்னா, பிஜேபியிலிருந்து பாமகவை தூக்குறது, ஏடிஎம்கேவிலிருந்து காங்கிரஸை தூக்குறது, இந்த ரெண்டுக்கும் என்ன பண்ணணுமோ அது இந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்காக அவர் திங்க் பண்ணியிருக்காரோ இல்லையோ, நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்டாக ஸ்ட்ராட்டஜிஸாக உட்காந்துருக்கும் போது எனக்கு இந்த ஆப்ஷன்ஸ்லாம் தெரியுது. அப்போ இதனால தான் வந்து அவங்க இப்போ டிஎம்கே வந்து இன்னைக்கு மூணு எலெக்ஷன்ல இந்த கூட்டணியில் பார்த்துருச்சு. அதாவது வந்து இப்போ பிஜேபி வந்து நாங்கள் முந்நூற்றி மூணு போயிட்டோம், இனிமேல் நாங்கள் முந்நூற்றம்பது போவோம், நானூறு போவோம், நாங்கள் சர்றன்னு கீழே போயிட்டாங்க. அப்போ இதுதான் அவங்களுடைய ரெசிஸ்டன்ட் லெவல். அந்த மாதிரி இன்னைக்கு கூட்டணி லெவல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெசிஸ்டன்ஸ் லெவலை ரீச் பண்ணிட்டாங்க டிஎம்கே. இதுக்கு மேலே இந்த கூட்டணியை வந்து எவ்வளோ தூரம் தள்ளி, ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து காங்கிரஸ்க்கு வந்து நாங்கள் ஐம்பது சீட் அறுபது சீட் கொடுக்குறோம்னு ஏடிஎம்கே அனௌன்ஸ் பண்ணா, இப்போ பி இவங்க போயிட்டு இல்லை இல்லை நாங்கள் இருபத்தஞ்சு நாள் பரவாயில்ல உங்களோட இருக்கிறோன்னு சொல்லுவாங்களா காங்கிரஸ்?
கண்டிப்பா
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசியலினுடைய களம் ஒவ்வொரு கட்சிக்கும் இன்னைக்கு அல்வா கிடைக்கிற மாதிரி, எங்க போனாலும் சீட்டு கிடைக்கும், எங்க போனாலும் வின்னபிலிட்டி வாய்ப்பு. ஏன்னா இன்னைக்கு அரித்தமெட்டிக்கல் கால்குலேஷனா மாறிடுச்சு, கொள்கை சார்ந்த அரசியல் இல்லை. அப்போ ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு இடத்துல எங்க நிற்கிறாங்களோ அவங்க சீட்டு ஜெயிச்சிருவாங்க. அப்போ அந்த பேர் அந்த இடத்துல நாலு பேர் சேர்றாங்களாங்களா தான் கேள்வி. அப்போ அதுக்கு வந்து என்னன்னாக்கா இன்னைக்கு வந்து எடப்பாடி வந்து ரொம்ப கட்டாயத்துல இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவருக்கு வாழ்வாசாவா கேம். அப்போ அவர் என்னதான் இருந்தாலும் ஜெயிச்சே ஆகணுங்கும் போது கண்டிப்பா அவர் வந்து கொடுக்கறதுக்கு நிறைய இருக்கும். ஏன்னா அவர் வந்து டெஸ்பரேட். அப்ப நான் என்ன வேணா கொடுக்குறேன் வாங்கன்னு பாரு. அப்ப காங்கிரஸ் வந்து நீங்க என்ன வேணா கொடுத்தாலும் பரவாயில்ல, நாங்க இருபத்தஞ்சு சீட் போதும் நீங்க சொல்லுவாங்களா?
கண்டிப்பா
சொல்ல மாட்டாங்க. அட்லீஸ்ட் நீங்க கிட்ட என்ன பண்ணுவாங்க, சார் நீங்க ஒரு ஐம்பது கொடுங்கன்பாங்க. அப்ப இங்க நெகோசியேட் நெகோசியேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணும். அதே தான் விடுதலை சிறுத்தைகள் பண்ணும். அப்ப இந்த மாதிரி பயங்கரமான ஒரு நெகோசியேஷனுக்கு திமுக வந்து சீட்டை வாரி கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்களா? அப்ப இதெல்லாம் வந்து என்னன்னாக்கா அந்த கூட்டணி கட்சிகள்னால இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கேம் ஆடப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்போ ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இப்போ வந்து அன் பாமகவை உடச்சி பிஜேபி ஏடிஎம்கே தூக்கிச்சுன்னா பிஜேபி will வீக்கன்.
கண்டிப்பா
அப்போ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த மல்டிபிள் ஆங்கிள் நீங்க வந்து நம்ம பொலிட்டிக்கல் சினாரியோவை அப்ரோச் பண்றோம். அப்போ இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கும்போது அலையன்ஸ் எங்க இருக்கோ அங்க, அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகளுக்கு எல்லாமே ஒரு பெரிய டிமாண்டு கிராக்கி வந்துடும். அப்போ இவங்களும் அந்த பெரிய கட்சிகளை மிரட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இப்போ. அப்போ அந்த மிரட்டலுக்கு அந்த உருட்டலுக்கெல்லாம் எந்த கட்சி வந்து கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எதிர்பார்ப்பு. seeman vijay பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தனியா நின்னாங்கன்னா யாருக்கும் பிரயோஜனப்படாம போயிடும். ஏன்னா ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னாவே ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இன்னைக்கு. பட் இந்த மாதிரி ரெண்டு சேரும் போது இந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்ங்கிறது பொதுமக்கள்கிட்ட போகும்போது ஒரு முப்பதாம் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து நீங்க எய்தர் பிஎம்கேவையோ இல்ல விடுதலை சிறுத்தைகளையோ உங்களை பத்தி, ஏன்னா விடுதலை சிறுத்தைகளும் பாமகவும் ஒரு இடத்துக்கு போகாது, ஏன்னா அவங்களுக்குள்ளார பங்காளி சண்டை, அது ஒரு இடத்துக்கு போகாது.
கண்டிப்பா.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்றதை இல்லாம இன்னைக்கு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன பிளான் பண்ணணும்னா எய்தர் பிஎம்கேவை வந்து எப்படி வந்து ஏடிஎம்கே தூக்கணும்னு நினைக்குதோ அதே மாதிரி வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி இவங்களும் வைக்கணும். விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் இங்கே உள்ளார வரணும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பார்க்கும்போது மொத்தமாகவே விஜய் உள்ளார வரும்போது தனியான ஆட்டத்தை பார்க்குறேன், என்னுடைய ஓட் ஷேரை செக் பண்ணுறாருன்னா கண்டிப்பாக it will be advantage to other. Our spoil sport தான் விளையாட முடியவே, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி வின்னிங் ஸ்போர்ட்டாக மாறாது. அப்போ கண்டிப்பாக Seeman அண்ட் விஜய் கூட்டணி வந்து நேச்சுரல் அலையன்ஸாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட மட்டும் இல்லாமல் வேறு சில கட்சிகள், ஆட்சியில் இது வரைக்கும் இல்லாத சில கட்சிகளை நீங்கள் உள்ளார எடுக்கிறதுக்கு பண்ணும்போது ஒரு கூட்டணி கணக்கை வச்சு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போகும். இது எல்லா கட்சிகளுக்கும் ஒரு நெருக்கடியான தேர்தலாக பார்க்குறோம். இது வரைக்கும் நடந்த மாதிரி ஒரு சுமூகமான கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்காது. It is going to be a very very interesting game. Political party சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாத்துக்கும், குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்டிஸ்க்கு வந்து அவங்களுடைய பார்ட்டியை ஃபோக்கஸ் பண்ணி டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. ஏன்னா எந்த ஒரு பார்ட்டியுமே பெரிய பார்ட்டியுமே அவங்களுடைய ஐடியாலஜியில் ஸ்ட்ரென்த்தாக இல்லாதனால எல்லாம் வீக்காக இருக்காங்க. ஏடிஎம்கேவும் வீக்காக தான் இருக்குது, டிஎம்கேவும் வீக்காக தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பேரம் பேசக்கூடியதுக்கு அருமையான சந்தர்ப்பம் எல்லா சின்ன கட்சிகளும் அவங்கவுங்க வளர்றதுக்கு. அப்போ அதனுடைய கால சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு விஜய் Seeman அவங்க அலையன்ஸ் ஆகிறதோட மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை எந்த அளவுக்கு அவங்க சேகரிக்கிறாங்களோ அதை வச்சு கண்டிப்பாக விஜய் Seeman கூட்டணிக்கு அது வெற்றி வாய்ப்பாக மாறிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இப்போ நீங்க இருபத்தைந்து சதவீதம் சொன்னீங்க சார். இப்போ ஒரு ஒரு ஆளுங்கட்சியா மாறணும்னா நூத்தி பதினேழு சீட்டுகள் வந்து வெற்றி பெறணும். எத்தனை சதவீதம், முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து அந்த மாதிரி சதவீதம் எத்தனை சதவீதம் இருந்தா ஆட்சியை பிடிக்க முடியும் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும்?
இதில் சதவீதமே முக்கியம் இல்லை. நம்மளுடைய எலெக்ஷன் சிஸ்டமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாஸ் the post. அப்போ நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு நூறு ஓட்டு தான் மொத்தமாக இருக்குது. மொத்தமாக வந்து அங்கே தொண்ணூத்தொம்பது கேண்டிடேட் நிற்கிறோம்.
இல்ல, தமிழ்நாட்டுல இத்- இத்தனை ஆண்டுகளா அதிமுக திமுக ஆட்சி பிடிச்சிருக்காங்கல்ல, அவங்க வந்து எத்தனை சதவீதம் இருந்தாங்க? விஜய்க்கு எத்தனை சதவீதம் தேவை ஆட்சி பிடிக்க?
இல்லை, அதான் சதவீதமே இங்கே தேவையில்லை. ஏன்னா இது depend on how many number of candidates நிற்கிறாங்க, எவ்வளோ அலையன்ஸ் நிற்கிறாங்க தான். நான் அதுக்கு தான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். திமுக நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருந்தாலும் பதினோரு பர்சன்டேஜ் டிஎம்கேவினுடைய ஓட் ஷேர் குறைஞ்சுது. அதே மாதிரி நேஷனல் லெவலில் பிஜேபியினுடைய ஓட் ஷேர் வெறும் புள்ளி ஏழு சதவீதம் தான் குறைச்சல் போன தடவைக்கு இந்த தடவையும். அதோட மட்டும் இல்லாமல் அறுபத்தி ஒன்பது லட்சம் புது வாக்கு பிஜேபிக்கு கிடைச்சிருக்கு. இருந்தாலும் அறுபத்தி மூணு சீட்டு லூஸ் பண்ணாங்க. புரியுதா நான் சொல்றது?
கண்டிப்பா.
இங்க நாற்பதுக்கு பதினோரு பர்சன்டேஜ் ஓட் ஷேரை குறைஞ்சும் நாற்பதுக்கு நாற்பது அடிக்கிறாங்க. அங்க வெறும் புள்ளி ஏழு சதவீதம் தான் குறையுது, ஆனா அறுபத்தி மூணு சீட்டு போச்சு ஆல் இந்தியாவில். அப்ப இது பர்சன்டேஜ் மட்டும் மேட்டரா கிடையாது. அப்ப ஃபர்ஸ்ட் பாஸ் the post. நீங்க வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு நூறு ஓட்டு இருக்குது, நாலு பேர் நீங்க எலெக்ஷன் நிக்கிறீங்க. இப்ப யாரு ஐம்பதுக்கு மேல வாங்கினவங்க தான் ஜெயிப்பாங்களா? இல்ல. இப்ப நாலு பேரும் இருபத்தஞ்சு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரு ஒருத்தர் அதுல இருபத்தி ஆறு வாங்குறாரு அவர் ஜெயிச்சிருவாரு.
இருபது.
இதே வந்து நூறு இடத்துல இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்து பேர் நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரு பதினோரு ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க ஜெயிச்சாங்க. எல்லாருமே ஒன்பது பத்து வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் யாரு பதினொன்னு வாங்குறாங்களோ அப்ப என்ன, நூத்துக்குன்னு பார்க்கும்போது வெறும் பதினோரு பர்சன்டேஜ் தான்.
புரியுதா நான் சொல்றது?
எஸ்.
அப்ப நீங்க வெறும் ரெண்டே பேர் நிக்கிறாங்கன்னா யார் அதிகமான பர்சன்டேஜ்ங்கிறீங்க? ஏன்னா நூறு பர்சன்டேஜ் இருக்கு, ரெண்டு கட்சி போட்டி போடுது, ரெண்டே கட்சி தான், வேற எதுவுமே இல்லை. அப்ப இதுல வந்து வாங்குறதுல யார் ஐம்பத்தொன்னு வாங்குறாங்கிறது மாறும் நமக்கு. அதுவும் சீட்டை பொறுத்து, கான்ஸ்டிடியூன்சியை பொறுத்தும் மாறும். அப்ப இதுல வெறும் பர்சன்டேஜ் கேம் மட்டும் இல்லை நமக்கு,
இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து போன தேர்தலை விட வாக்கு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மக்கள் வந்து வாக்கு செலுத்தக்கூடிய நிலை வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. விஜய் அவர்கள் புதுசாக வந்து தேர்தலில் நிற்கும் போது வாக்களிக்காத மக்களை வாக்குச்சாவடி கொண்டு வாக்குச்சாவடியை நோக்கி கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு முக்கியமான தேவை சார் விஜய் பொறுத்தவரைக்கும்?
ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு வந்து வாக்களிக்காத மக்கள் இருபது அஞ்சு டு முப்பது சதவீதம் இருக்காங்க. அப்போ நம்மளுடைய கட்சிகள் மேல நம்பிக்கை இழந்து இருபத்தஞ்சு முப்பது சதவீத மக்கள் வந்து பவுண்டரியில உட்காந்துருக்காங்க. டேய், நீங்க ஆடுற ஆட்டமே எங்களுக்கு பிடிக்கல, உங்க கட்சியும் பிடிக்கல, இந்த எலெக்ஷன் சிஸ்டமும் பிடிக்கல. ஏன்னா நான் வந்து அவனை பிடிக்கல இவனை பிடிக்கலன்னு இவனுக்கு ஓட்டு போடுறேன். ஆனா இந்த ஆள் என்ன பண்றாரு, இவரை போய் அந்த கட்சியில் அடமானம் வச்சுட்டு இவர் ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டு அவர் கூட கூட்டணி வச்சுக்கிறாரு. ஆனா அவரை பிடிக்கலன்னு உனக்கே நான் ஓட்டு போட்டேன். அப்ப இந்த மாதிரிலாம் விரக்தி ஆகி தான் போடக்கூடிய ஓட்டு பயனற்று போகுது அப்படிங்கிற ஒரு பட்சத்துல மக்களுக்கு வந்து ஒரு விரக்தி வருது. அப்ப இந்த மாதிரி விரக்தியில் இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையை பெறறதுதான் விஜய் அண்ட் seeman உடைய வேலையா இருக்கணும். ஏன்னா இதுல வந்து இங்க இருக்கக்கூடிய யாருடைய வாக்கு சதவீதத்தையும் பார்க்கும்போது ஓட்டு போடாத வாக்கு சதவீதம் ஜாஸ்தியா இருக்கு.
அதிகமா இருக்கு.
அப்போ இன்னைக்கு ஒரு விஜய் உள்ளார வரும்போது என்ன ஆகுதுன்னா, புது வாக்காளர்கள் வருவாங்களா? கண்டிப்பா வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு புது அரசியல்வாதி இருக்கிற விளையாட்டே நீங்க இருக்கும்போது, இப்ப நம்ம ஒரு டோர்னமெண்ட்டே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், விளையாண்ட டீமே விளையாடும் போது என்ன ஆகும்னாக்கா, நம்ம எல்லாம் இந்த டீம் எப்படி விளையாடுன்னு தெரியும், அந்த டீம் எப்படி விளையாடுன்னு தெரியும், யார் ஜெயிப்பாங்கன்னு நமக்கு தெரியுமையான்னு போயிடும். ஆனா புதுசா ஒரு ஆள் களத்துல இறங்கும் போது என்னன்னா, யாரா இது ஒரு டீம் புதுசா இருக்கு, இவங்க எப்படி விளையாடுறாங்க, ஒரு மக்கள்கிட்ட ஆர்வம் வரும், என்னதான் பண்றாருன்னு பார்க்கலாமே. அந்த ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வந்து விஜய்னால வந்து இப்ப கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது வெறும் சாதாரண வந்து ஒரு அவர் மட்டும் வந்து நான் இல்ல இல்ல எனக்கு எவ்வளவு சதவீதம் இருக்குதுன்னு நான் இப்ப செக் பண்றேன்னு பார்த்தாருன்னா மாட்டிப்பார். ஏன்னா ஒரு பதினஞ்சு சதவீதம் தான், அவருக்கு மேல ஜெயிக்கிற அளவுக்குலாம் சதவீதம் வந்து இன்னைக்கு வந்து இருக்குதானா கிடையாது. அதே மாதிரி நம்ம இப்போ ரொம்ப டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு விஜய் மட்டும் நின்று இன்னைக்கு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு விஜய்னால இன்னைக்கு அரசியல் தலைவராக ஒரு ஜெயிச்சு சீஃப் மினிஸ்டர் யாருடைய யாருதெல்லாம் தனியாக நின்று ஆயிருமானா சத்தியமாக முடியாது இந்த வரப்போற எலெக்ஷன்ல. பின்னாடி வேணா நடக்கலாம், ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நடக்குமானா என்னுடைய அறிவு கேட்ட வரைக்கும் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த இருபத்தாறு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கேம். இவங்க ரெண்டு பேரும் வந்து விஜய் அண்ட் seeman வந்து they have to form an alliance and then they have to get at least one or two additional parties. அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கேமாக மாறும், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கேமாக மாறும். அந்த மாதிரி ஒரு ஒரு கால்குலேஷனில் போகும்போது, ஏன்னா இதுதான் அவங்க விளையாடுற விளையாட்டும் கூட, நீங்கள் கொள்கையில் அவங்க கொள்கையில் மாறுபட்டு இருங்க, ஆனால் இதுதான் வந்து ரூல்ஸ் ஆஃப் the games ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த ரூலுக்கு உடன்பட்டு நீங்கள் வரணும். நீங்கள் இந்த சிஸ்டத்தை மாற்றணும்னு நினைக்கிறீங்களா, ஓகே சூப்பர், ஆனால் நீங்கள் ஜெயிச்சுதான் அந்த சிஸ்டத்தை மாற்ற முடியும். ஸோ அப்போ இந்த கேம் அவங்க விளையாடுற கேமையே நீங்கள் விளையாண்டு நீங்கள் ஜெயிச்சு வந்து இந்த கேமை மாற்றுங்க.
விஜய் வந்து கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறத தாண்டி வாக்கா வாக்கு செலுத்தாத வாக்காளர்களையும் வாக்கு வாக்குச்சாவடியை நோக்கி கொண்டு வரணுங்கிறது இந்த பதிவோட முக்கியமான ஒரு பதிவாக இருக்கு. இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சுந்தர்.